இது மாதிரி ஒரு பெண் கிருஷ்ணன் அழைச்சிருக்கிறார் ஒரு நாள், நீ வந்து என்னுடைய இடத்துல ஒரு வேலை பார்த்து தர வேண்டும் என்று கண்ணன் என்ன செய்றாரு, ஒரு பெண்ணிடம் சொல்லி இருக்கின்றார். அந்த அம்மா நினைக்கிறாங்க, கோலம் போட சொல்லுவாரா இருக்கும், இல்லைன்னா செடிகளெல்லாம் என்ன செய்யணும், தண்ணி எடுத்து ஊத்த சொல்லுவார், இல்லைன்னா பூ தொடுத்து ஆபரணமாக நமக்கு தரதுக்கு சொல்லுவார் என்று மனசுல நினைச்சிட்டு அப்படியே வாராங்க சந்தோஷமா. வந்த உடனே கண்ணன் அது வரைக்கும் சிரிச்சுட்டே இருந்தார். அன்னை உள்ள வந்த உடனே, இப்பதான் வந்தியா, உனக்கு நேரம் இல்லையா, இங்க வா அப்படின்னு கோபத்துல கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே இந்த அன்னைக்கு மனசுல ஒண்ணுமே நினைக்கல, கண்ணன் சிரிச்சிட்டு நம்ம கிட்ட சொல்லுவாருன்னு பார்த்தா கோபமாக இருக்கின்றாரே என்று சொல்லிக்கிட்டு இங்க வந்து இதுல ஒரு அழுக்கு மூட்டை இருக்குது, எடுத்து தோல்ல எடுத்து வச்சுக்க, என் பின்னாடி வான்னு சொல்லிட்டார். அன்னை அங்கிருந்து என்ன கனவு வந்துட்டாங்க, கோலம் போட்டு எடுத்து அழகா இன்னைக்கு கண்ணனுடைய மனசை பிடிச்சிடணும். அங்க வந்து பார்த்தா அழுக்கு துணி ஒரு பொக்கணம், அதை என்ன செய்றாரு, தோல்ல சுமக்க சொல்லிட்டு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி இந்த அம்மா என்ன செய்றாங்க, முணுமுணுத்துட்டே என்ன பண்றாங்க, தோல்ல எடுத்து வச்சுட்டு கண்ணன் எங்க போறேன்லாம் சொல்லல, மறுபடியும் நடந்துட்டே போறாங்க. கண்ணனும் என்ன செய்றாரு, முன்னாடி நடக்கிறாரு. இந்த பெண் அழுக்கு மூட்டையை தோளிலே ஏற்றி கொண்டு முணுமுணுத்து கொண்டு போறா. இவர் இப்படி ஒரு அழுக்கு துணியை தருவார்னு நினைக்கவே இல்லை என்று கொஞ்ச தூரம் போன உடனே பாரம் தாங்க முடியாம கண்ணனை மேலும் திட்டும் போது கண்ணனுக்கு காதுல கேக்குது, என்னதான் திட்டிட்டு இருக்கியா, சரி நான் தான் உன்னை சுமக்க சொன்னேன், அதனால ஒரு கையை வைத்து தாங்கி பிடித்து கொள்கின்றேன் என்று கண்ணனை என்ன செஞ்சாரா, தாங்கி பிடித்து கொண்டு கொஞ்ச தூரம் போன உடனே இனி சுமந்தது போதும், நீ இறக்கி கீழே வச்சிரு அப்படின்ட்டார். உடனே இந்த அம்மாவை என்ன செய்றாங்க, இறக்கி வச்சாச்சு. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சுமந்துட்டு வந்திருக்கோம் அப்படிதானே, உள்ள என்ன இருக்குது பார்க்கணும். அதனால அன்னைக்கு ஒரே ஆசை. உடனே கண்ணன் நினைச்சிட்டு அப்பதான் சிரிக்கிறார். அவ்வளவு நேரம் முறைச்சிட்டு கோபத்தோட வந்தவர் அப்பதான் சிரித்து விட்டு இந்த அழுக்கான கோணி மூட்டைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும், அதுதானே உனக்கு ஆசை என்று அப்படியே அவிழ்த்து காண்பிக்கின்றார். தங்க நவ ரத்தினங்கள் எல்லாம் அந்த கோணி மூட்டைக்குள் இருக்கின்றது. அப்பதான் அந்த பெண் நினைக்கின்றாள், முதலிலே இந்த ரத்தினம் தான் இறைவன் எனக்கு தருகின்றார் என்றால் முணுமுணுத்துட்டு வந்திருப்போமா, கூட கொஞ்சம் பாலிஷ் போட்டு எல்லாரும் கொஞ்சம் வாங்கியிருப்போம் அப்படிதானே, இது எனக்கு தெரியவில்லையே என்று மனசுக்குள்ளாக கவலை கொள்கின்றார். சொல்லி முடித்த பிறகு இடத்தை பார்க்கின்றாள். அது யாருங்க வீடு? இந்த பெண்ணுடைய வீட்டினுடைய நடை. முணுமுணுத்துட்டு வந்ததுல நம்ம வீட்டுக்கு தான் போறோம் கூட என்ன செய்யல, தெரியவில்லை. அப்படி நினைத்த மாத்திரத்தில் கண் கலங்குகின்றாள். அன்றைக்குதான் இறைவனுடைய அன்பை புரிந்து கொள்கின்றார். இப்ப நமக்கெல்லாம் ஒரு கோணி மூட்டை குடும்பமாக உறவுகளாக இந்த உலகத்துல சுமப்பதற்காக தந்திருக்கின்றார். இன்பமாக சுமந்தால் தருமிகம் செல்லுகின்ற வழியிலே அழிவில்லாத வாழ்வினை இறைவன் நமக்கு தருகின்றார் என்று ஒரு வாக்கினை தருகின்றார். அப்ப இந்த வாழ்க்கையை இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இறைவனின் நாமத்தை கொண்டு சொல்லி வாழுகின்ற பொழுது கஷ்டமும் தெரியாது, எதுவுமே நமக்கு தெரியாது என்பதை மனதில்